பிரபல போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல உண்மைகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளாக போதை மருந்தை கடத்தி வந்ததாகவும், மூன்று ஆண்டுகளில்தான் வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்ததாகவும், குறிப்பாக இதில் வரக்கூடிய லாபங்கள் அனைத்துமே ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ததாகவும் தற்பொழுது உண்மைகளை கூறியுள்ளார். மேலும் சில வாக்குமூலங்கள் திமுகவிற்கு எதிராக இருப்பதாக செய்திகளும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கின்ற ஜாபர் சாதிக் அவர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகும் பொழுது பல திடுக்கிடும் தகவல்களையும் திமுகவிற்கு எதிராக கூற உள்ளதாக செய்திகளை தான் நாம் பார்க்க போகிறோம். முதல்வர் ஸ்டாலின் உட்பட பல அமைச்சர்களும் இதில் சிக்குவார்களா, கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா என்பதையும் நாம் பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற ஜாபர் சாதிக் அவர்கள் பல ஆண்டுகளாக போதை மருந்துகளை கடத்தி வந்ததாகவும், டெல்லியில் இவர்கள் போதை மருந்து கடத்தி செல்லும் பொழுது அங்கு உள்ள என்சிபி அதிகாரிகள் மற்றும் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு உங்களது கும்பல் தலைவன் யார் என்று ஆராய்ந்து விசாரணை செய்த பொழுதுதான் உண்மை வெளியாகி இருக்கிறது. ஜாபர் சாதிக் திமுகவின் முக்கிய புள்ளி. மேலும் உடனடியாக அதிரடியாக நமது துரைமுருகன் அவர்கள் எங்களுக்கும் ஜாபர் சாதிக்குக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது என்றும், கட்சியில் உள்ள அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அவரை நீக்கப்பட்டுள்ளோம் என்றும் அதிரடியான அறிவிப்பை இரவோடு இரவாக வெளியிட்டார். இதிலிருந்து நாங்கள் தப்பித்து கொண்டோம் என்று திமுகவினர்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் சிபிஐ துறையினர் ராஜஸ்தானில் இரண்டு நாட்களுக்கு பிறகு முக்கியமான ஆதாரத்துடன் அவரது பையில் இருந்த முக்கியமான சில ஆவணங்களையும் கைப்பற்றி அதிலிருந்து விசாரணையை தொடங்கினார்கள். அதில்தான் சில திமுகவின் முக்கிய அமைச்சர்கள், குறிப்பாக துரைமுருகன், தங்கம் தென்னரசு, மேலும் உதயநிதி மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகனான சபரீசன் அவர்களுடைய கான்டாக்ட் நம்பர்கள் இருந்ததாகவும் அவருடைய ஐடி கார்டு இருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் போதை மருந்து கடத்தல் லாபத்தை ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்ததாக கூறிய ஜாபர் சாதிக் அவர்கள் அது ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில்தான் முதலீடு செய்ததாக தற்பொழுது வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார். அந்நிறுவனத்தை நடத்தி வருபவர் சபரீசன். அது யாருடையது? முதல்வர் ஸ்டாலின் அவரது மருமகன். கூண்டோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கோபாலபுர குடும்பத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இருந்தால் கைது நடவடிக்கை மேற்கொள்வது சரியா என்பதை கூறுங்கள்.